Arasiyal today.
Munnetra கழகத்தினுடைய எஃகு கோட்டை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது பற்றும் பாசமும் கொண்ட ஊர். அண்ணன் கலசலிங்கம் போன்றவர்கள் பொறுப்பில் இருந்த காலத்திலிருந்து நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். சுந்தரபாண்டியம் என்று சொன்னாலே, இங்க இருக்கக்கூடிய வத்திராயிருப்பு பகுதி என்று சொன்னாலே அதிமுகவுடைய எஃகு கோட்டை. சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் வத்திராயிருப்பு பகுதியிலே அதிகமான வாக்குகளை கொடுத்து ரெட்டலைக்கு அதிகமான வாக்குகளை அளித்து முன்னணிக்கு கொண்டு செல்கின்ற ஒரு பகுதி இந்த வத்திராயிருப்பு பகுதி, சுந்தரபாண்டியம் பகுதி, கொடிக்குளம் பகுதி, நம்ம புதுப்பட்டி பகுதி, இது போன்ற பகுதிகள். இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் நெசவாளர்கள், விவசாயிகள், பாட்டாளிகள், படைப்பாளிகள், உழைப்பாளிகள், தொழிலாளர்கள் அத்தனை பேரும் புரட்சி தலைவர் மீதும் புரட்சி தலைவர் அம்மாவின் மீதும் பாசம் கொண்டவர்கள். இன்றைக்கு எங்கள் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மீது பற்று கொண்டவர்கள். அதிமுக ஆட்சியிலே நெசவு தொழிலாளர்கள் எவ்வளவு எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டார்கள், இன்றைக்கு அந்த தொழில் எந்த அளவுக்கு நசிந்து போயிருக்கிறது என்பது தெரியும். அந்த தொழிலை செய்கின்றவர்கள் இன்றைக்கு கண்ணீர் விடுகிறார்கள் நெசவாளர்கள். அந்த அளவுக்கு அவர்கள் கொடுமைப்படுத்துகின்ற விதமாக அவர்களுக்கு பல்வேறு இன்னல்கள். கைத்தறியை கொண்டு வந்ததே புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். ஏழைகளுக்கு தைப்பொங்கலை முன்னிட்டு கைத்தறி சேலையை இலவசமாக விலையில்லாமல் கொடுப்பதற்கு சொன்னதே எல்லா ஏழைகளுக்கும் கஷ்டப்படுறவர்களுக்கு சேலை கொடுத்தது மாதிரி இருக்கும். நெசவாளருடைய வாழ்க்கையில ஒளியேற்றின மாதிரி இருக்கும், அவங்களுக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கிறதுக்காகத்தான் அந்த திட்டத்தையே கொண்டு வந்தாங்க. அந்த அந்த சேலைக்கு வேஷ்டிக்கு இன்னைக்கும் எம்ஜிஆர் சேலை, எம்ஜிஆர் வேஷ்டி அப்படித்தான் இன்னைக்கு சொல்றாங்க. இன்னைக்கு சேலை எங்கேயோ தயார் பண்றாங்க, எங்கேயோ வாங்குறாங்க, வேஷ்டி எங்கேயோ வாங்குறாங்க, இவங்க கிட்ட பில்ல வாங்குறாங்க. என்ன நியாயம்? வேலையே கிடையாது இன்னைக்கு நெசவாளர்களுக்கு, வேலையே கிடையாது. ஒரு சின்ன ஓட்டு வீட்டுல ஒரு தறி வச்சிருக்காங்க, அதுக்குள்ளதான் சமையல் அறை இருக்கு, அதுக்குள்ளதான் படுத்துக்கிறதுக்கு பெட்ரூம் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு குருவி போல வாழக்கூடிய தொழிலாளர்கள், நெசவு தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு அவர்கள் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. சில்லித்தூர் பகுதி, சுந்தரபாண்டியம் பகுதி, ராஜபாளையம் பகுதி, அருப்புக்கோட்டை பகுதியில் நெசவாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். சாலியர் மக்கள், நெசவு தொழில் செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு கஷ்டப்படக்கூடிய நிலைமை எங்கேயும் யாரையும் கேட்க முடியல, யாரையும் மந்திரியை பார்க்க முடியல, யார் யார்ட்டையும் குறைய சொல்ல முடியல. விளம்பரத்தாலே திமுக ஆட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒத்த ரூபா கொடுத்தாங்கன்னா பத்து ரூபா விளம்பரம் பண்றாங்க. அண்ணா திமுக ஆட்சியில நூறு ரூபா திட்டத்துக்கு செலவழிச்சா ஒத்த ரூபா கூட விளம்பரம் பண்ண மாட்டோம். அரசு பணம் சிக்கனமாக செலவழிக்கப்பட்டது. இன்றைக்கு அரசு பணம் ஊதாரித்தனமாக போய்கிட்டு இருக்கு.
மக்களுக்கு பொங்கல் பரிசு அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார், பொங்கல் பரிசு கொடுத்தார். அன்றைக்கு முழு கரும்பு எல்லாமே கொடுத்தார். இன்றைக்கு நூத்தி முப்பது ரூபாய்க்கு பொங்கல் பரிசு கொடுத்திருக்காங்க, ரூபாய் கிடையாது. கேட்டா கஜானா காலி நிற்கிறாங்க. கஜானாவும் காலி, களஞ்சியமும் காலி சொன்னா ஆட்சி எதுக்கு உங்களுக்கு? ஆட்சியை விட்டுட்டு போயிட வேண்டியதானே. எடப்பாடியார் கையில் ஆட்சி இருக்கும் போது, முதலமைச்சரா இருக்கும் போது எல்லாம் கொடுத்தார்ல. பிஆர்சி வேலை பார்க்கிறவங்க ரிட்டையர்ட் ஆகி போனாங்கன்னா வெறுங்கையோட இன்னைக்கு போறாங்க. பஸ்ஸை பார்த்து ஓட்டின பஸ்ஸை பார்த்து டிரைவர் வேலை பார்த்த டிரைவர் எந்த பஸ்ல ஓட்டினாரோ அந்த பஸ்ஸை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு போறாரு. பத்து பைசா அவங்களுக்கு பணம் கிடையாது. மூன்றரை வருஷ காலமாக எந்த பணி பண பலனும் அவங்களுக்கு கிடையாது. எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. விவசாயி கஷ்டப்படுறாங்க, தொழிலாளி கஷ்டப்படுறாங்க, அரசு ஊழியர் கஷ்டப்படுறாங்க. யார் சந்தோஷமா இருக்கான்னு கேக்குறீங்க? ஸ்டாலின் குடும்பம் தான் சந்தோஷமா இருக்கு. அவர் முதலமைச்சர், அவர் பையன் துணை முதலமைச்சர், தங்கச்சி எம்பி, அவர் மச்சினர், அவர் பேர் என்னது, தயாநிதி மாறன் எம்பி, மொத்த குடும்பமும் இன்னைக்கு பதவியிலிருந்து சௌகரியமா இருக்காங்களே ஒழிய நாட்டு மக்களுக்கான எந்த திட்டத்தையும் கொடுத்திருக்காங்களா? இந்த மாவட்டம் முழுமைக்கும் நல்ல தண்ணி தாமிரபரணி கிடைப்பதற்கு மானூர் கூட்டு குடி திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சியில, அம்மாவுடைய ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில நான் கொண்டு வந்தது. நான் தான் சொல்லி கொண்டு வந்தேன். இந்த கூமாப்பட்டி வரை தண்ணியை கொண்டு இருக்காங்க. அந்த தண்ணியை ஒழுங்கா கொடுக்குறாங்களே. இப்ப எல்லா இடத்துலயும் உடஞ்சு போகுது. லீக் பார்க்க ஆள் இல்லை. எங்கேயோ இருக்கிறவனுக்கு கொண்டு அந்த டெண்டரை விட்டா அவன் எப்படி லீக் பார்ப்பான்? சுந்தரவாடிக்கு வரக்கூடிய தண்ணி எங்கிட்டு வருது, எங்க கேட்டுவால் இருக்கு, எந்த இடத்துல ஜம்பு இருக்குங்கிறது இங்க இருக்கிறவனுக்கு தான் தெரியும், இந்த தொகுதியில இருக்கிறவனுக்கு தான் தெரியும். இதை விட்டு போட்டு மெட்ராஸ்காரன் ஒருத்தன் மொத்தமா நாலு டிஸ்ட்ரிக்ட் டெண்டர் எடுக்கிறான். அவன் எந்த பைப் எங்க உடைஞ்சாலும் பார்க்கறதே கிடையாது, எதையும் பார்க்கறது கிடையாது. எல்லா இடத்துலயும் பைப் இருக்கு. தாமிரபரணி தண்ணி வர இடத்துல ஊரம் பாத்தீங்கன்னா கால்வாயில போயிட்டு கிடக்கு, வீணா போயிட்டு கிடக்கு, கடல்ல போய் சேருது, குடிக்கிறதுக்கு தண்ணி வர மாட்டேங்குது. மானூர் ஸ்கீமு, முக்கூடல் ஸ்கீமு, தாமிரபரணி மலை மேல எடுத்த ஸ்கீமு, பழையூர் ஸ்கீமு, எல்லா ஸ்கீமும் முடங்கி கிடக்கு. உருப்படியா தண்ணி வர நாங்க ஓட்ட சாலை தான் இருக்கு. சாலையை ரிப்பேர் பார்க்க கூட முடியல, கேட்டா பணம் இல்லை. நீங்க மூணே முக்கால் லட்சம் கோடி, மூணு லட்சத்தி கடன் வாங்குறதா மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி, ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி தமிழ்நாட்டு மக்கள் மேல கடனை வாங்கி என்ன செஞ்சாருன்னு நீங்க எடப்பாடியார் கேட்கிறாரு. நீங்க என்ன திட்டங்களை செஞ்ச திட்டங்களை செஞ்சீங்களா? அணைய கட்டினீங்களா? எடப்பாடியார் காலத்துல, அம்மாவுடைய காலத்துல பத்தாண்டுல வாங்கின கடனை விட நீங்க லட்சம் கோடிக்கு மேல அதிகம் வாங்கியிருக்கீங்க. அன்னைக்கு அதிமுக ஆட்சியில பதினோரு மெடிக்கல் காலேஜ், அறுபத்தி நாலு ஆர்ட்ஸ் காலேஜ், சட்டக்கல்லூரி, பாலிடெக்னிக் இதெல்லாம் புதுசு புதுசா கொண்டு வந்தோம். சிறுத்தூர்ல சட்டக்கல்லூரி, சிறுத்தூர்ல ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்தோம். வத்திராயிருப்ப தனி தாலுகா கொண்டு வந்தோம். வத்திராயிருப்ப பிஆர்சிக்கு தனி டிப்போ கொண்டு வந்தோம். வேற என்னமா ஆர்டி ஆபீஸ் ஆர்டி ஆபீஸ் கொண்டு வந்தோம். கிருஷ்ணபுரத்தில் இருக்கு. இதெல்லாம் நாங்க கொண்டு வந்து அம்மா இருக்கும்போது கொண்டு வந்து எடப்பாடி இருக்கும்போது கொண்டு வந்தது. அம்மா மினி கிளினிக் பூட்டி போயிட்டாங்க அநியாயத்துக்கு. ஊரு ஊரா திறந்து வச்சோம். இங்கதான் திறந்தோம், பூட்டி போயிட்டு ஏழை எளிய மக்கள் தானே அங்க ஊசி போட வருவாங்க. சுகரு பிரஷர் இருந்தா அவங்க மருந்து மாத்திரை வாங்கிக்கலாம். அதுல போய் கை வச்சிட்டாங்க. இப்படி அதிமுக ஆட்சியில சொல்லக்கூடிய அளவுக்கு செஞ்சிருக்கோம். இன்னைக்கு இந்த யூனியன் ஆபீஸை கட்டி கொடுத்து நாங்க, வருவாய் ஆபீஸை கட்டி கொடுத்து நாங்க, பட்டம் பிரிச்சது நாங்க, போலீஸ் போலீஸ் காவல் நிலையம் எல்லா வத்திர எல்லா புது கட்டடம் கட்டணும், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், அதாவது மொத்தம் கட்டினதே பார்த்தேன்னா எல்லாரும் எல்லாத்தையும் பாருங்க அதிமுக ஆட்சியில் தான். பொன்னுச்சாமி மோதிர முனுசாமி தலைவருடைய தொண்டை, அம்மாவுடைய தொண்டை, எடப்பாடியுடைய தம்பி, எங்களுக்கு சகோதரன். அது வந்து அவர் எதை பத்தி கவலைப்பட மாட்டாரு. எங்க அண்ணாதிமுக மீட்டிங் நடக்குது அங்க இருப்பாரு. அது மெட்ராஸா இருந்தாலும் சரிதான், சுந்தரபாண்டியம் சரிதான், வத்திராப்பாலும் சரிதான். கரெக்டா அங்க பொன்னுசாமி இப்படி தட்டுறாருன்னா அந்த மோதிரம் அப்படி தட்டும். தப்பு தப்பு. பேரே மோதிர முனுசாமி. சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஆகல, ஆனா சட்டமன்ற அலுவலகம் அவரு தான். எம்எல்ஏ ஆஃபீஸ்ல இவர் பார்க்காம யாரும் எங்கேயும் போக முடியாது. காலைல ஏழு மணிக்கு பேப்பர் வருதோ இல்லையோ பொன்னுசாமி அங்க ஆஜரா இருப்பாரு. அந்த அளவுக்கு அவருடைய ஒரு பரந்த மனப்பான்மை, தலைவருடைய தொண்டை. எனக்கு அவர் ரொம்ப நாளா தெரியும். அவர் கபடி விளையாடுறதுக்காக அந்த காலத்துல கபடி விளையாடுறதுக்காக வந்து கபடி பிளேயர்களை கூப்பிட்டுக்கிட்டு எங்கிட்ட வருவார். அன்னைக்கே நான் டொனேஷன் கொடுத்துருக்கேன் அவருக்கு வத்திராப்புக்கு. அப்பயே நான் இளைஞர் நிச்சயாளர் அப்பயே கொடுத்து, எப்ப தலைவர் இருக்கும்போது நான் ரொம்ப சின்ன பையன், படிச்சு முடிச்ச நேரம், இவரும் சின்ன பையன் தான். ஆமா, நான் பேண்ட் சட்டை போட்டுப்பேன். அவரு அரைக்கால் தான் வந்தாரு. பாலாஜி எம்எல்ஏ பார்க்க வந்தார். நானும் வெளியே நின்னேன், வாரம் என்ன விஷயம் அப்படின்னு கபடி போட்டு நாங்களும் வாரம் விளையாட வாரம்னு ரூபா கொடுத்து விட்டேன். அதாவது ஏன் சொல்றேன்னா, தலைவர் எம்ஜிஆர் மீது உள்ள பற்று கொண்டவர்கள், அம்மா மீது பாசம் கொண்டவர்கள், ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடியவங்க எங்கேயுமே போகல, இன்னும் அப்படியே இருக்காங்க. வறுமை தன்னை வாட்டினாலும், சூழ்நிலை தன்னை கஷ்டத்தில் ஆட்படுத்தினாலும், நிலை தடுமாறாமல் தடம் மாறாமல் தகுதியோடு உழைக்கக்கூடிய கட்சி அதிமுக. அந்த உழைப்பவனை தேடி பிடிச்சு பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய கட்சி அதிமுக. இங்கே சிவான்னு ஒருத்தர் இருக்காரு ஐடிவில, அருமையான தம்பி. எங்க நிகழ்ச்சினாலும் வந்துடாரு, அல்ல ஆளோட வந்து நின்றுவாரு. அவரு காடகர் சிவா ஒரு செட்டு இருக்கு, இந்த இருக்காரு பாருங்க, செல்லு ஓடிட்டு இருக்காரு படம். இப்படி பார்த்தீங்கன்னா புதிய புதிய இளைஞர்களா வந்துட்டாங்க. இப்ப பார்த்திபன், காடகர் சிவா, ஆதி பெருமாள், இன்னைக்கு ஒரு டீம், இளைஞர் டீம் அப்படியே கைக்கு வந்துருச்சு. அற்புதமான டீம். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து இளைஞர் மாதிரியே எப்பயும் ஒண்ணு போல இருக்கிற சுப்புராஜ், அவர் எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்காரு. அப்படி அதுக்கு மேல அவர் வயசு கூடாத அளவுக்கு அவர் பாத்துக்கிறார்.
அதனால அவருடைய நடவடிக்கை ஓடிக்கிட்டே இருப்பாரு. எங்க மீட்டிங் போட்டாலும் அவர் சொல்லியாச்சுன்னா கரெக்டா சொல்லுவாரு. நம்மளே கூட்டு கேட்டோம்னா என்னன்னு இது அதெல்லாம் ஆகாது, இதெல்லாம் விவசாய இடங்க, அதெல்லாம் ஆள் வரமாட்டாங்க, கரெக்டாக இவ்வளோ தான் வருவோம், எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க, கலைக்கு போயிடுவாங்க, பருத்தி எடுக்க போயிடுவாங்க, வயலுக்கு போயிடுவாங்க, இலையருக்கு போயிடுவாங்க, வரமாட்டாங்கன்னு ஓப்பனாக சொல்லிடுவாரு. ஏன்னா பத்து வண்டியில் ஆள் ஏற்றணும்னா இல்லை முடியாது, அஞ்சு வண்டியில் ஏற்ற முடியும்பாரு. அப்படி தெளிவாக பேசக்கூடிய மக்கள் வத்திராய் மக்கள், கள்ளங்கபடம் இல்லாமல் உண்மையை பேசக்கூடிய மக்கள். நல்லா தொண்டை கட்டிக்கிச்சு எனக்கு. அந்த அளவுக்கு உண்மையா உழைக்கக்கூடிய கட்சி அதிமுக, தொண்டர்கள் நேசிக்கின்ற தலைவர் எடப்பாடியார். எடப்பாடியாருக்கு வந்து கள்ளங்கபடம் எல்லாம் கிடையாது, ஒருத்தனை பழி தீர்க்கிற எண்ணமும் கிடையாது. நல்ல மக்களுக்கு பயந்து ஆட்சி நடத்தினார். நாலாயிரம் வருஷம் மக்களுக்கு பயந்து பயந்து ஆட்சி நடத்தினார். எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னைக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் இவங்களால வாங்க முடியுதா? ஒரே வருஷத்துல பதினோரு மெடிக்கல் காலேஜ் எங்கேயா உண்டுமா? இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் படிக்கக்கூடிய எம்பிபிஎஸ் படிக்கக்கூடியவங்க நம்ம காலேஜ், நம்ம தமிழ்நாட்டிலே பதினோரு காலேஜை கொண்டு வந்தார் எடப்பாடியார். ஆர்ட்ஸ் காலேஜ் அறுபத்தி நாலு ஆர்ட்ஸ் காலேஜ், நம்ம செல்லித்தூர்ல ஒண்ணு, சிவகாசியில ஒண்ணு, சாத்தூர்ல ஒண்ணு, அருப்புக்கோட்டையில ஒண்ணு, ராஜபாளையத்துக்கு ரெடி பண்ணா அதுக்குள்ள தேர்தல் வந்துருச்சு. நாலு ஆர்ட்ஸ் காலேஜ், ஒரு மெடிக்கல் காலேஜ். நான் அமைச்சரா இருக்கும் போது இருந்த நேரத்தில் பத்து வருஷத்துல அம்மாட்டையும் சொல்லி வாங்கினேன், எடப்பாடி சொல்லி வாங்கினேன், தொடர்ந்து வாங்கினோம். அங்க மக்களுக்கான திட்டங்களை தீட்டி கொண்டு போய் எம்எல்ஏக்கள் கொடுத்தாங்கன்னா, நாங்க போய் கொடுத்தோம்னா முதலமைச்சரை ஏறிட்டு பார்த்து செஞ்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அந்த அந்த நிலையிலே கிடையாது. அவருடைய பிரச்சனையை அவர் தீர்க்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு, அவரால் தீர்க்க முடியல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த இந்த பிரச்சனை, யார் அந்த சார், யார் அந்த சார், அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை. இந்தியாவிலே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல பல்கலைக்கழகம் என்று பேரெடுத்த பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவிக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை. ஒருத்தன் போய் பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கான். அவனை பிடிச்சா அவன் அவன் என்ன செய்யறான் தெரியுமா? ஒரு ஆள்கிட்ட பேசுறான், சார் அப்படின்னு பேசுறான், சரி சார் சரி சார் சொல்றான். அந்த சார்னு யாருன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க. இப்ப கீழே வரைக்கும் போயிடுச்சு, யார் அந்த சார் அப்படின்னு மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. இது தேர்தல் வரைக்கும் ஓடும் போல இருக்கு. அதை இன்ன வரைக்கும் காட்ட மாட்டாங்க. பலபடி பலபடி அங்கங்க பிரச்சனை. நம்ம நேற்று சகோதரி கொள்கை பரப்புடைய இணைச்சியாளர் சகோதரி விந்தியாவுடைய வீட்டில் நடந்துச்சு திரைப்பட நடிகை. அவங்க ஒரு கணக்கு கொடுத்தாங்க. பதினெட்டாயிரத்தி லட்சம் பேர்கள் வந்து போக்சோ வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காங்களாம். இது வந்து புகார் கொடுத்த வழக்குகள் தான், புகார் கொடுக்காத வழக்குகள் எத்தனை தெரியல. ஆக இந்த ஆட்சியில போக்சோ வழக்கு தான் அதிகமா இருக்க ஒழிய கொலை வழக்கில் அதிகமாக இருக்க ஒழிய திமுக ஆட்சியில குற்றங்கள் அதிகமாக இருக்க ஒழிய நல்ல திட்டங்கள் எதுவுமே நிறைவேறவில்லை. அதற்கு காரணம் அரசு அதிகாரியுடைய ஒத்துழைப்பு முதலமைச்சருக்கு கிடையாது, முதலமைச்சருடைய நல்ல அணுகுமுறை அரசாங்க அதிகாரிட்டையும் கிடையாது. ரெண்டு பேர்த்தையும் ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தினால் அரசாங்கம் இன்றைக்கு முடங்கி போயுள்ளது. அரசாங்கத்தில் எந்த பணியும் நடக்கவில்லை. மாதம் மாதம் சம்பளத்துக்கு கூட டாஸ்மார்க் எதிர்பார்க்கக்கூடிய நிலைமையில் தான் இந்த ஆட்சி இருக்கிறது. ஆகவே தான் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் சொல்கிறார், ஆட்சி நடத்துவதற்கு தெம்பு திராணி இல்லைன்னு சொன்னால் ஆட்சியை விட்டு விலகுங்கள். இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு நகராட்சி நிர்வாகம் பண்ண முடியலன்னா தலைவர் பதவி விட்டு வெளியேறணும். பேரூராட்சி நிர்வாகம் பண்ண முடியலன்னா அந்த பேரூராட்சி தலைவர் விலகிடணும். ஒரு வடிகாலை சரி பண்ணணும், பைப் ரிப்பேர்னா உடனே பார்க்கணும், லைட் ஆஃப் ஆயிடுச்சு லைட்டை போடணும், ரோடை சுத்தப்படுத்தணும், குப்பைகளை அள்ளணும். இது பேரூராட்சி தலைவர், பேரூராட்சிக்குள்ள வேலை, பேரூராட்சி தலைவர் அந்த வேலையை செய்ய முடியலன்னா என்ன ஆகும்? அங்க பிரச்சனை உண்டாகும். இன்னைக்கு எந்த விதமான திட்டங்களும் நடக்கல. சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்க இருக்கும்போது நாற்பத்தி நாள் ஐம்பது நாள் நடந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்ல முடிச்சிடறாங்க. பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு மேல போறது கிடையாது. விவாதமே கிடையாது. விவாதம் இல்லாத பட்ஜெட் மானிய கோரிக்கை நடக்குதுன்னா அது திமுக ஆட்சியில ஸ்டாலின் ஆட்சியில நடக்குது. ஆகவே இந்த ஆட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நெசவு தொழில் பிழைக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், தொழிலாளர்கள் வளமான வாழ்வு வாழ வேண்டும், தொழில்கள் பெருக வேண்டும், தொழிற்சாலைகள் புத்துயிர் பெற வேண்டும், பட்டாசு தொழில் போன்ற தொழில்கள் பிரச்சனையின்றி தொழில் செய்ய வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் தொழிலும் நல்லா இருக்கணும், தொழிலாளரும் நல்லா இருக்கணும் சொன்னால் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான ஓட்டுகளை ரெட்டலைக்கு வாக்களிங்கள். இது ஒரு அற்புதமான சின்னம், அருமையான சின்னம். இன்னைக்கு ட்ரம்ப் பதவி ஏற்கிறாரு, அவர் ரெண்டு வருஷம் காட்டுறாரு. அமெரிக்க அதிபர், கனடா அதிபர், கனடா பிரதமர் பதவியேற்ற அவர் ரெண்டு வருஷத்தை காட்டுறாரு. லண்டன்ல பிரதமர் பதவியேற்ற அவர் ரெண்டு வருஷத்தை காட்டுறாரு. உலகமே காட்டக்கூடிய வெற்றி பெற்றவர்களெல்லாம் காட்டக்கூடிய சின்னம் ரெட்டலை சின்னம், வெற்றியினுடைய அடையாளம். அப்படி சின்னத்தை தலைவர் எம்ஜிஆர் நமக்கு ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. இந்த சின்ன தோத்ததாக அதிமுக வீழ்ந்ததாக வரலாறே கிடையாது. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் ஜாதி மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கட்சி அதிமுக. எல்லா ஜாதியிலும் உள்ளவரும் உண்மையாக உழைத்தால் இந்த இயக்கத்தில் பெரிய இடத்துக்கு வர முடியும், பெரிய பொறுப்புக்கு வர முடியும். அப்படிப்பட்ட இலக்கணத்துக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர் அண்ணன் எடப்பாடியார். ஒரு கிளை கழக செயலராக வாழ்க்கையை தொடங்கி ஒன்றிய கழக செயலர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், மாவட்ட கழக செயலர், கழக இணை ஒருங்கிணைப்பாளர், இன்றைக்கு கழக பொதுச் செயலாளர்.
முதலமைச்சர் போன்ற பதவிகளுக்கு வந்திருக்கிறார் சொன்னால் உழைப்பவனுக்குரிய மரியாதையை இந்த இயக்கம் கொடுக்கும், தமிழ்நாட்டு மக்கள் கொடுப்பார்கள். அண்ணா திமுக தான் அந்த சிறப்பு, திமுக கிடையாது. அண்ணாவினுடைய மறைவுக்கு முன்னாடி கலைஞர் குடும்பம் தான் அப்படியே திமுகவை வலை வீசி பிடிச்சிருச்சு. அப்படி அள்ளி கொத்த அள்ளி வச்சுக்கிட்டாங்க. ஒட்டுமொத்தமா திமுக அமைச்சர்கள் எல்லாம் கலைஞர் குடும்பத்துக்கு பின்னாடியே சுத்த வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. அங்கே வந்து பேச்சு உரிமை கிடையாது, எழுத்துரிமை கிடையாது, அங்க யாரும் எதிர்த்து பேச முடியாது. அது ஒரு கம்பெனி மாதிரி ஆயிடுச்சு திமுக. அண்ணா திமுக ஒரு பொது உடைமை கட்சி, உழைக்கின்ற கட்சி, உன்னதமான கட்சி. உங்கள் கட்சி ஏழைகளுக்கான கட்சி, இல்லாத மக்களுக்கான கட்சி. நாடி நரம்புகள் ரத்த நாளங்களில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இன்றைக்கும் தெய்வமாக ஏழைகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த அற்புத தலைவன் விதைத்த விதை இன்றைக்கு விருட்சகமாக அம்மாவால் வளர்க்கப்பட்டு இன்றைக்கு அற்புதமான கணிதரும் பலமாக எடப்பாடி கையில் இருக்கிறது, மரமாக இருக்கிறது. இந்த இயக்கத்திற்காக நீங்கள் ஆதரவு கொடுங்கள், அண்ணா திமுக ஆதரவு கொடுங்கள், ஆட்சி மாற்றத்தை கொண்டு வாருங்கள், ரெட்டலையை வெற்றி பெறச் செய்யுங்கள், அண்ணா திமுக கூட்டணியை வெற்றி பெறச் செய்யுங்கள், எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்குங்கள் என்று கேட்டுக்கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளிலே சபதமாக எடுப்போம். அண்ணா திமுக ஆட்சி வளர வேண்டும், அதற்கு உங்கள் ஆதரவு தேவை. எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும், அதற்கு உங்கள் ஆதரவு தேவை. இந்த கிராம பகுதியில் இருக்கின்ற சுந்தரபாண்டியன் பேரூராட்சியில் வாழ்கின்ற வத்திராயிருப்பு பகுதியில் இருக்கின்ற சிறுத்தூர் தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் அத்தனை பேர்களையும் கரங்குப்பி கைகுப்பி கேட்டுக்கொள்வது, உங்களது பொன்னான ஆதரவை அண்ணா திமுகவுக்கு தாருங்கள், ரெட்டலைக்கு தாருங்கள், எடப்பாடியார் தாருங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசியல் டுடே யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.